அனைவருக்கும் வணக்கம். நார் சத்து மிகுந்த காய்களில் பீர்க்கங்காயும் ஒன்று. குறைந்த கலோரிகளை கொண்டது. ஆரோக்கியத்திற்கு அவசியமான அத்தனை உயிர்ச்சத்துக்களையும் உள்ளடக்கிய காய் இது. வைட்டமின் சி, துத்தநாகம், இரும்பு சத்து, ரிபோஃப்ளோவின், மெக்னீசியம், தயாமின் உள்ளிட்ட அனைத்து சத்துக்களும் இதில் உள்ளன. செல்லுலோஸ் மற்றும் நீர்ச்சத்து மிகுந்த காய் என்பதால் மலச்சிக்கலுக்கும் மூல நோய்க்கும் மாமருந்தாக உதவுகிறது. பீர்க்கங்காயில் உள்ள பெப்டைட் மற்றும் ஆல்கலாய்டு என்கின்ற இரண்டு இயற்கையான இன்சுலின்களாக செயல்படுவதால் இரத்தம் மற்றும் சிறுநீரில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. பீர்க்கங்காயில் உள்ள அதிக அளவிலான பீட்டா கரோட்டின் பார்வை கோளாறுகள் வராமலும் பார்வை திறன் சிறக்கவும் உதவுகிறது. இரத்தத்தை சுத்திகரிப்பதிலும் பீர்க்கங்காயின் பங்கு மகத்தானது. கல்லீரல் ஆரோக்கியம் காப்பதிலும் குடிப்பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட கல்லீரலை தேற்றுவதிலும் கூட பீர்க்கங்காய் பயன்படுகிறதாம். மஞ்சள் காமாலை நோய்க்கு பீர்க்கங்காய் சாறு மருந்தாக பரிந்துரைக்கப்படுகிறது. தொற்று கிருமிகள் தாக்காமல் உடலை காத்து நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. தொடர்ந்து பீர்க்கங்காய் சாப்பிடுபவர்களின் சருமம் பருக்களோ மருக்களோ இல்லாமல் தெளிவாகிறது. சரும நோய்கள் இருப்பவர்களுக்கு இரத்தத்தை சுத்திப்படுத்தி நோயை கட்டுப்படுத்துகிறது. வயிற்றில் அமில சுரப்பு அதிகமாவதை தடுத்து புண்கள் வராமலும் காக்கும். ஒட்டுமொத்த உடலையுமே குளிர்ச்சியாக வைத்திருக்கக்கூடியது. சிறுநீர் கழிக்கும்போது உருவாகும் எரிச்சலை கட்டுப்படுத்தக்கூடியது. எடை குறைக்க முயற்சி செய்பவர்களுக்கு பீர்க்கங்காய் மிகவும் அவசியம். நீர்ச்சத்து அதிகம் என்பது மிகவும் முக்கியமான காரணம். பீர்க்கங்காய் சேர்த்த உணவுகளை உண்ணும்போது நீண்ட நேரத்துக்கு பசி எடுப்பதில்லை. பீர்க்கங்காயின் பிற பயன்களை பீர்க்கங்காயை காய வைத்து உள்ளே இருக்கும் நார் பகுதியை பயன்படுத்தி உடம்பு தேய்த்து குளிக்கும் நார் செய்யப்படுகிறது. பீர்க்கை நார் சருமத்தை சுத்தப்படுத்தவும் இறந்த செல்களை நீக்கி ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது. பீர்க்கை இலைகளை அரைத்து சொறி சிரங்கு நாள்பட்ட புண்களில் பற்று போட்டால் அவை சீக்கிரமே குணமாகும். எனவே அனைவரும் இதை கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி சகோதரிகளே.